Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கோபுரம் டிவியின் சார்பாக நம் அனைவருக்காகவும் ஒரு ஒரு மாதமும் அமாவாசை தினத்தன்று கோபூஜை, பித்ரு பூஜை இதெல்லாம் செய்யலான்னு முடிவு பண்ணி நம்முடைய சென்னையில் உள்ள அம்பத்தூரில் அமைந்துள்ள ஞானசாய் பாபா ஆலயத்தில் கோஷாலையில் நம்ம இதை சிறப்பாக பண்ணிட்டு வரோம். போன மாத பூஜையெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு அற்புதமான விஷயம். இந்த அமாவாசை பூஜை செய்வதால் என்ன பலன், அதான் ரொம்ப முக்கியம். நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறீங்க, அண்ணா எதற்காக நாங்கள் அமாவாசை பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னா, அமாவாசை பூஜையில் கலந்து கொள்ளும்போது நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. சரி, அன்றைக்கி முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், கோமாதாக்களுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும், அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கணும், வெல்லம் அரிசி கொடுக்கணும், அவர்களுக்கு தீவனங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். லாஸ்ட் எபிசோடில் சொல்லும்போது சொன்னேன். அப்போ எல்லாம் நிறைய சகோதரிகள் என்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா எங்களுக்கு இங்கே வசதியே இல்லை. ஏன்னா வெளிநாட்டில் வசிக்கின்ற சகோதரிகள் எல்லோரும் என்ன சொல்கிறீங்கன்னா, அண்ணா எங்களுக்கு அங்கே வசதி இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதாலே நம்ம இங்கே அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம கோபுரம் டிவி அற்புதமாக நம் அனைவருக்காகவும் அந்த கோபூஜையை செய்து வருகின்றது. ஒரு ஒரு மாதமும் அமாவாசை அன்று நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுத்துட்றேன். இன்னொரு ஏழு மாதத்துக்கு கொடுத்துட்றேன். இப்போ June, July, August, September, October, November, December December வரைக்கும் அமாவாசை என்றைக்கு வருது, அந்த பூஜை எத்தனை மணிக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒன்பது மணிக்கு ஆரம்பிப்போம் காலையில். யாராவது சென்னையில் இருப்பவர்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஞானசாய் பாபாவுக்கு காலையில் ஒன்பது மணிக்கு வந்துடுங்க. என் கூடயே நீங்கள் பூஜை அட்டன் பண்ணலாம். அற்புதமாக கோமாதாக்களுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், வெல்லம் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். இந்த பூஜையில் மெயின் விஷயமே வாழைப்பழம் தான். அப்படி பூஜைக்கு வர முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே ஒன்பது வாழைப்பழத்தை வச்சு பாபாவின் பாதத்தில் வைங்க. ஏன்னா நம்ம பாபாவின் சன்னிதானத்தை தான் பண்ணுறோம். நம்ம பாபாவின் பாதத்தில் வச்சு ஏழு தலைமுறை முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். யாருடைய பெயரையும் சொல்லாதீர்கள். கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. இது நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி எதுவுமே செய்ய முடியாதவர்கள் வருத்தமே பட வேண்டாம். நம்ம பூஜை அன்றைக்கே டெலிகாஸ்ட் பண்ணுறேன், அமாவாசை அன்றைக்கே டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அந்த பூஜையை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். அந்த பூஜையை தரிசனம் செய்யும்போது உங்களுடைய முன்னோர்கள் அத்துணை பேரையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜையில் இன்னொரு சிறப்பு இருக்குது. சாய்நாதரோட சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அன்றைக்கி பூஜை பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது நம்முடைய குலதெய்வத்தின் அருளாசிகளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது சத்தியம். அதனால் இந்த பூஜையை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, யாருமே மிஸ் பண்ணாதீங்க.
மேக்சிமம் கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அப்படி கலந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த நிகழ்ச்சியை தரிசனம் செய்து அந்த தரிசனத்தின் மூலம் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு ஒரு அமாவாசையும் சென்னை அம்பத்தூரில் உள்ள ஞானசாய் பாபா ஆலயத்தில் அமைந்துள்ள கோஷாலையில் கோபூஜை பித்ரு பூஜை நடைபெறுகிறது. அப்புறம் பாபாவின் சன்னிதானத்தில் அற்புதமாக ஒரு அர்ச்சனை பண்ணுறோம். நம்ம எல்லாருக்காகவும், நம்ம கோபுரம் டிவி ரசிகர்கள் அத்தனை பேருக்காகவும் ஒரு அர்ச்சனை பண்ணி பாபாவோட ஆரத்தியை நம்ம ஏற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்வில் நீங்கள் அத்துணை பேரும் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. இந்த அற்புதமான பூஜையில் கலந்து கொண்டு நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நம் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் நம் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.